வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த வீட்டின் வாஸ்து முறைகள் பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற டீட்டெயில் முழுசாக உங்களை வந்து ரீச் ஆகும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது டாய்லெட். டாய்லெட் எப்போவுமே கிழக்கு பார்த்த வீட்டுக்கு இந்த வாயு மூலையில் அமைக்கலாம். அடுத்ததாக ஒரு டாய்லெட் வேணுங்கிறப்ப இந்த குபேர மூலையில் ஒட்டியவாறு, அதாவது அக்னி மூலைக்கும் குபேர மூலைக்கும் போகாதவாறு இந்த இடங்கள்ல அமைக்கலாம். அடுத்தது டாய்லெட்டுக்கான வாட்டர் கிளாசட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தென்மண்டல திசை நோக்கியவாறு, அதாவது தெற்கு நோக்கி இருக்கிற மாதிரி பார்க்கணும். அதாவது தெற்கு நோக்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். டாய்லெட் வாஸ்து முறைப்படி அமைச்சாச்சு. அடுத்து டாய்லெட்டுக்கான செப்டிக் டேங்க் எங்கே அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த வாயு மூலையில் செப்டிக் டேங்க் அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். வாயு மூலையில் செப்டிக் டேங்க் அமைக்க முடியல அப்படின்னா இந்த கிழக்கு பகுதியில் சென்டராக, அதாவது ஈசானி மூலைக்கு போகாத வாரம் அக்னி மூலைக்கு போகாத வாரம் கிழக்கு பகுதியில் சுவத்திலிருந்து தள்ளி அமைக்கிறது சிறப்பாக அமையும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெண்டாவது ஆப்ஷன், எப்பவுமே வாயு மூலையில் அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது
முழு விவரத்தை தெரிஞ்சிக்க கீழே இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.